இன்று நாம் காண இருப்பது பதேபூர் சிக்ரி. ஆக்ராவிலிருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் இது அமைந்துள்ளது. சாலை மார்க்கமாக வந்தால் சற்றேறக்குறைய முப்பது கிலோமீட்டருக்கு மேல் இது உள்ளது. நேராக நாம் கா பேருந்துகளிலோ அல்லது கார்களிலோ வந்தால் பார்க்கிங்கில் நிறுத்திவிட்டு அங்கிருந்து முப்பது ரூபாய் கட்டணத்தில் சென்று வருவதற்கான பேட்டரி கார்கள் அமைத்திருக்கிறார்கள். அதே போன்று சிஎன்ஜி வாகனங்களும் இந்த இடத்தில் அமைக்கப்பட்டிருக்கிறார்கள். நாம் பார்ப்பது தான் இப்போது அந்த கோட்டை, அக்பர் கட்டிய அந்த கோட்டை, பதேபூர் சிக்ரி கோட்டைக்குள் நாம் சென்று கொண்டிருக்கிறோம். வழிநெடுக்க அதனுடைய மதில் சுவர்கள் கிட்டத்தட்ட வந்து இருபது முதல் இருபத்தைந்து அடிகள் கொண்ட மதில் சுவர்கள் எல்லாம் சிதிலமடைந்து அது இப்போது ஒரு நினைவு சின்னமாகவே தோன்றுகிறது. சற்றேறக்குறைய ஐநூறு ஐநூறு ஆண்டுகள் பழமையான இந்த இடத்திற்கு நாம் சென்று கொண்டிருக்கிறோம். இந்த வாகனத்தின் முன் செல்லும்பொழுது நாம் வழிநெடுக்க அதனுடைய சுவடுகளை நாம் பார்க்கலாம். அந்த பதேபூர் சிக்ரி கோட்டையின் மதில்கள் சிதிலமடைந்து அதனுடைய கற்கள் கீழே சிதறி கிடப்பதை நாம் பார்க்கிறோம். கிட்டத்தட்ட இந்த கோட்டையின் சுவர்கள் அனைத்துமே ராஜஸ்தான் மணற் மணற்கற்களால், சிவப்பு நிற மணற்கற்களால் கட்டப்பட்டுள்ளது. அதைத்தான் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த கோட்டையின் நுழைவாயில்களாக இருக்கின்றது. அதைத்தான் இப்பொழுது நாம் கடந்து செல்லுகிறோம். இரண்டடுக்கு நுழைவாயில், வழிநெடுக்க அந்த மதில் சுவர்கள், கோட்டை சுவர்களின் இடிபாடுகள் தான் நம் காட்சி பொருளாக இருக்கிறது. அதே நேரத்தில் கோட்டை மிகவும் சிறப்பாக பாதுகாக்கப்பட்டு வருகிறது என்பதைத்தான் நாம் இதில் பதிவு செய்கிறேன். தற்போது பதேபூர் சிக்ரி, அந்த பதேபூர் கோட்டைக்கு முன்பாக நாம் வந்து இறக்கப்படுகிறோம். இங்கிருந்து ஐம்பது ரூபாய் கட்டணம் செலுத்தினால் கோட்டையின் உன் உட்புறம் செல்வதற்காக தொல்லியல் துறையால் நிதி என்பது வசூலிக்கப்படுகிறது. இந்த கோட்டையின் முன்பாக தேசிய கொடி பறக்க விடப்படுகிறது. நம்மை இறக்கிவிட்ட அந்த க பேட்டரி கார்கள் சென்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது நாம் வந்து சிக்ரி பதேபூர் கோட்டைக்குள் வந்திருக்கிறோம். இதுதான் மக்கள் சந்திப்பதற்கு திவானி ஆம் என்று சொல்லக்கூடிய ஆட்சியாளர்களும் மக்களும் சந்திக்கின்ற இடமாகும். இந்த இடத்திலிருந்து தான் மக்க ம அரசு பிரதிநிதிகள் மற்றும் அரசர்கள் வந்து மக்களை சந்திப்பதற்கான ஒரு மைதானமாக இருக்கிறது. இது செவ்வக வடிவிலான ஒரு மைதானம். இந்த மைதானத்திலிருந்து மக்களை சந்திப்பார்கள் அரசர்கள். ஒரு பசுமையான புல் புல்வெளிகளை நாம் பார்க்கிறோம். செவ்வக வடிவிலான இந்த மண்டபம் முழுக்க முழுக்க ராஜஸ்தானிய ம சிவப்பு நிற மணற்கற்களால் அமைக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது நாம் வந்திருப்பது இப்பொழுது நாம் வந்திருப்பது திவானி காஸ் என்று சொல்லக்கூடிய மன்னர் தன் மந்திரிகளுடன் ரகசிய ஆலோசனை செய்வதற்கான மண்டபம். மந்திரி மற்றும் மந்திரிகளான ஆலோசனை க்கான இடங்களை நாம் இப்பொழுது நாம் பார்க்க பார்வையிடுகிறோம். முழுக்க முழுக்க ராஜஸ்தானிய சிவப்பு நிற கற்களாலேயே இந்த கட்டிடம் என்பது கட்டப்பட்டிருக்கிறது. இந்த கற்தூண்களை பார்க்கும்போது இதன் காலத்தையும் இதன் தொன்மையும் பறைசாற்றும் விதமாக இருக்கிறது. இரண்டு அடுக்கு மாடிகளை கொண்ட இந்த திவானி காஸ், இதிலிருந்து தான் அக்பர் தனது சக மந்திரிகளுடன், அதாவது அக்பர் அரசவையில் இருந்த அந்த ஒன்பது அமைச்சர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவார். அவர் வந்து அந்த மண்டபத்தின் உள்புறமாக இருப்பார். இப்பொழுது நீங்கள் பார்ப்பது அரண்மனையின் முக்கியமான ஒரு பகுதி. நாம் இப்பொழுது அந்த திவானி காஸ் உள்ளே நாம் செல்ல இருக்கிறோம். ஏராளமான சுற்றுலா பயணிகள் தினம்தோறும் வருகிறார்கள். இப்பொழுது நாம் பார்ப்பது தான் அந்த திவானி காஸ் மண்டபத்தின் உள்தோற்றம். இப்பொழுது நீங்கள் அந்த ப இந்த மண்டபத்தின் நடுவில் ஒரே ஒரு ஒற்றை தூணால் இது வந்து நிற்கிறது. இந்த தூணிற்கு நான்கு புறமும் இருந்து உள்ளே அந்த நடுப்பகுதிக்கு வரலாம். இந்த மண்டபத்தின் இரண்டாவது அடுக்கில் ஒன்பது துளைகள் இருக்கிறது, ஒன்பது வாசல்கள் இருக்கிறது. அந்த ஒன்பது வாசல்களிலும் அந்த ஒன்பது மந்திரிகள் இருப்பார்கள், அமர்ந்திருப்பார்கள். நடுவிலே இந்த தூணின் நடுவிலே அக்பர் அமர்ந்திருப்பார். அவர் அந்த மந்திரிகளுடன் ரகசிய ஆலோசனைகள், அதாவது முக்கியமான ஆலோசனைகளை செய்வதற்கான மண்டபமாக இது நிறுவப்பட்டுள்ளது. அழகிய வேலைப்பாடுகள் மற்றும் கலைத்திறனோடு இது வந்து இந்த மு இந்த கட்டிடம் என்பது திகழ்கிறது. முழுவதும் இந்த கட்டிடம் முழுவதும் எந்த ஒரு வண்ணப்பூச்சும் இல்லாமல் அமைந்திருக்கிறது என்பதுதான் இதனுடைய சிறப்பு. இதன் கூரைகள் சிவப்பு நிற கற்களால் அமைந்துள்ளது. நாம் அந்த கட்டிடத்தை தான் போகிறோம். மையப்பகுதிக்கு வருவதற்கான அந்த வழி என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. அரசின் முக்கியமான நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகள் போன்ற நடன நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான இது அரங்கமாக மக்களும் மன்னர்களும் இணைந்து அந்த நிகழ்ச்சியை பார்ப்பதற்கான ஒரு மைதானமாக இது இருக்கிறது. செவ்வக வடிவிலான இந்த மைதானத்தை நாம் இப்போது பார்க்கிறோம். மக்கள் அனைவரும் இந்த இடத்தில் நின்று தங்கள் புகைப்படம், குழுவினரோடு புகைப்படம் எடுத்துக்கொள்ளும் நிகழ்ச்சி அனைவரும் மிகுந்த சந்தோஷத்தோடு அதை இந்த நினைவு சின்ன நினைவு நினைவை பகிர்ந்து கொள்கிறார்கள். அக்பர் அவையில் இருந்த தான்சேன் என்ற இசைக்கலைஞர் தங்களுடைய இசை நிகழ்ச்சியை நடத்துகின்ற இடம். மக்களும் மன்னரும் இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிப்பார்கள்.
So Akbar is the singer, is the famous black hair. So uh, Tansen city here. This is the Anup Talab. Anup was beautiful, Talab means tank. So Tansen city here in the song.
Ah,
And King city here up. This pillar. Akbar and Queen city here and local public inside here. So this side competition song inside, two song famous. So Akbar have Muslim lady Rukaiya Begum. So this is the Rukaiya Begum Palace. So palace name of Sheesh Mahal.
ah, palace
Sheesh means glass, Mahal means palace. So full architecture, stones, red stone, not painting, sir.
stones. Ah.
So Bollywood movie, Pardes movie, I know Pardes. Shah Rukh Khan, Mahima Chaudhary is the song Nahi Hona Tha, Nahi Hona Tha. This shooting here inside. Mahima Chaudhary.
இப்பொழுது நாம் பார்ப்பது அக்பரின் முதல் மனைவியின் பள்ளியறை. பள்ளியறை என்பது படுக்கை அறை. அதைத்தான் நாம் பார்க்கிறோம். முழுக்க முழுக்க சிவப்பு நிற மணற்கற்களால் கட்டப்பட்டுள்ளது. கற்கள் முழுவதும் முழு வேலைப்பாடுகளுடன் அமைந்துள்ளது என்பதுதான் இதன் சிறப்பு. எப்பொழுதும் குளுமையாகவே இருக்கும்.
Stone, original. Mughal time, na, before time, not electronic.
ஒவ்வொரு கற்களிலும் அதன் சிற்பங்கள் என்பது வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். பார்ப்பதற்கு ஒன்றை போல் இருந்தாலும் அது ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு வித்தியாசத்தை நாம் பார்க்கிறோம். இவை அனைத்தும் மேற்கூரையில் அமைக்கப்பட்டுள்ள அந்த கலைத்திறனை பார்க்கிறோம். இந்திய அராபிய அந்த கலைத்திறனை நாம் பார்க்கிறோம். மிக அற்புதமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. படுக்கை அறை எவ்வாறு இருக்க வேண்டும் என்பது இதெல்லாம் வந்து ஒரு உதாரணமாகவே இருக்கிறது. மிக சிறப்பான முறையில் இந்த முழுக்க முழுக்க சிவப்பு நிற மணற்கற்களாலேயே இந்த கட்டப்பட்டுள்ளது என்பதுதான் இதனுடைய சிறப்பு. இங்கு இந்த கட்டிடத்தில் எந்த இடத்தையும் வந்து நம் தமிழ்நாட்டில் உள்ளது போல் சி கருங்கற்களை பயன்படுத்தவில்லை என்பதுதான் கவனிக்கத்தக்கது. இப்பொழுது நாம் பார்க்க போவது மரியம் உஸ் ஜமானி, அதாவது ஜோதாபாய் அக்பர் என்று சொல்லக்கூடிய அக்பரின் விருப்பமான மனைவி வாழ்ந்த அந்த அரண்மனைக்கு செல்ல இருக்கிறோம்.
So this is the Mariam Palace. So inside two kitchen, non-veg and vegetarian. So non-veg is the Akbar and vegetarian Jodhabai. So this is the left side close non-veg kitchen, King of Akbar. So this is the vegetarian Jodhabai kitchen. So four side Persian design, Persian cutting. So Akbar have three wives, one Muslim, one Hindu, one Christian. So next building, Hindu lady Jodhabai. Jodha is the favorite wife, but three illegal, uh, three uh, legal wife and three fifty illegal wife, King of Akbar.
Three fifty
Three fifty.
Three fifty.
Illegal wife.
Illegal, illegal.
This is the next Jodhabai Palace and four side ladies harem. Harem means illegal wife, King of Akbar. Three fifty. Okay, come fine.
அதான் நமக்கு அவர் தெரிவித்தது, ஜோதாபாய் அக்பருக்கு இரண்டு கிச்சன்கள், அதாவது சமையலறைகள் இருந்தது என்றும், அதில் ஒன்று வெஜிடேரியன் என்றும் மற்றொன்று நான் வெஜிடேரியன் ஆகிய இரண்டு சமையல் அறைகள் உள்ளது. அதே போன்று அக்பருக்கு மூன்று மனைவிகள், சட்டப்பூர்வமான மனைவிகள் மூன்று மனைவிகள். ஒன்று மு முஸ்லீம் மனைவி, இரண்டாவது இந்து மனைவி, மூணாவது கிறிஸ்தவ மனைவி. மூன்று மனைவிகள் லீகல் மனைவிகள், அதாவது சட்டப்பூர்வமான மனைவிகளும், அது இல்லாமல் முந்நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட மனைவிகளும் இருந்தார்கள் என்று அவர் தெரிவிக்கிறார். அந்த முந்நூற்றி ஐம்பது மனைவிகளும் இந்த அரண்மனையின் சுற்றியுள்ள அறைகளில் அவர்கள் தங்கியிருந்தார்கள் என்பதை அவர் தெரிவிக்கிறார். இப்பொழுது நாம் பார்ப்பது ஜோதாபாய் தங்கியிருந்த அரண்மனையை நாம் பார்க்கிறோம்.
அதே போன்று ஜோதாபாய் அக்பர் அவர்கள் வழிபடுவதற்காக ஒரு கிருஷ்ணன் கோவிலை அவர் அமைத்து தந்திருக்கிறார். அதைத்தான் இப்பொழுது நாம் பார்வையிடுகிறோம். இது வந்து அவருக்கு பிரத்யேகமாக அமைக்கப்பட்ட.
Harem means lady, oh. Legal wife, Dasi, servants. Okay, yes, four side. And this is the temple. Sacred Queen of Jodhabai pray here inside. So statue Radha Krishna.
Hindu temple.
Yes. So now this statue finished, British time, eighteenth century. Gone. So this is platform dancing program inside. Ladies. Yes. And this is the middle tree of Tulsi. I know Tulsi. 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 You can see the temple. You go, no problem. You take round.
இப்பொழுது நாம் ஜோதாபாய் ஜோதாபாய்க்காக அக்பர் கட்டிய அந்த கிருஷ்ணன் கோவிலைத்தான் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த இடத்தில் அதற்கான எந்த ஒரு கோவில் கோவில் என்று தெரிவித்தாலும் அந்த கோவிலுக்கான எந்த ஒரு அடையாளங்களும் இல்லாத வகையில்தான் அமைந்திருக்கிறது. சற்றேறக்குறைய இந்துக்களுடைய கட்டிடக்கலையும் முஸ்லீம் கட்டிடக்கலையும் சேர்ந்த மாதிரி இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த அதுக்கு வெளியாக வந்தால் இரண்டு பக்கம் வந்து இரண்டு இடங்கள் உள்ளது. ஒன்று, அதாவது அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், கோடை காலத்தில் ஆறு மாதங்களும் குளிர்காலத்தில் ஆறு மாதங்களும் தங்கக்கூடிய இரண்டு கட்டிடங்கள் இருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார். இப்பொழுது நாம் அரண்மனையின் வெளிப்புறத்தில் வந்திருக்கிறோம். இப்போ இங்கிருந்து நாம் பதேப்பூர், அதாவது சிக்ரி என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு நாம் செல்ல இருக்கிறோம். நாம் அடுத்த வீடியோவில் சிக்ரியை பற்றி நாம் பார்க்கலாம். தோழர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி தோழர்களே.